எங்க கிட்ட எங்க கிட்ட எங்க கிட்ட எல்லாமே எங்க கிட்ட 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 எல்லாமே பத்து ரூபா தாங்க. பத்து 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 பத்து. தன்னே நன்னே நானே ஊரூரா இல்லம் தேடி வியாபாரம். எல்லா பருப்புமே எல்லா பருப்புமே துவரம் பருப்பு, பாசி பருப்பு, பச்சை பயிறு, நரி பயிறு, சுண்டல், இட்லி சோயா, வெந்தயம், சீரகம், கடுகு எல்லாமே பத்து ரூபா பேக்கிங்கில். இல்லம் தேடி வியாபாரம் வாங்கி பயனடைங்க. அழகா அழகா ஃப்ரெஷ்ஷான பேக்கிங். இன்னும் கொஞ்ச நாளில் காய்கறியும் கொண்டு வந்து விற்பேன், வாங்கி பயனடைங்க. காய்கறி எல்லாமே ஃப்ரெஷ் காய்கறி தாங்க. தன்னே நன்னே தன்னே நன்னே தன்னே நன்னே. ஃப்ரெஷ் காய்கறி எங்கேயும் கிடைக்காது. நேரடி கொள்முதல், தோட்டத்தில் இருந்து உங்களுக்கு நேரடி கொள்முதல். வாடாது, வதங்காது. ஒரு வாரம் வச்சு செஞ்சு சாப்பிடலாம்.